පසුගියදා අපි මෝදි අග්‍රාමාත්‍යතුමාගේ ලංකා සංචාරයත් අපි ගිවිසුම් ත්‍රිකුණාමලයේ ඔයිල් හබ් එක ව්‍යාපෘතියක් උතුරේ තියෙන විදුලි ධාරිතාව කොහොමද අපි වාණිජ ව්‍යාපාරයකට යොදවන්නේ?
அண்மையில் நாம் பிரதமர் மோடியின் விஜயத்தின் போது சில உடன்படிக்கைகளை ஏற்படுத்திக் கொண்டோம். திருகோணமலையை எரிபொருள் கேந்திர நிலையமாக மாற்றும் திட்டம் தொடர்பாகவும் வடக்கிலுள்ள மின்சக்தியை எவ்வாறு வணிக நோக்கத்திற்காக பயன்படுத்துவது என்பது தொடர்பாகவும் கலந்துரையாடினோம்.
ත්‍රිකුණාමලය ගත්තොත් ලෝකේ ස්වභාවික වරායල් අතර ඉහළින්ම තියෙන වරාය වරාය.
உலகிலுள்ள இயற்கை துறைமுகங்களில் திருகோணமலை துறைமுகம் சிறப்பிடம் பெறுகிறது.
අනිත් පැත්තට ගත්තොත් අපිට තෙල් ටැංකි 98ක් තියෙනවා.
அங்கு 99 எண்ணெய் தாங்கிகள் உள்ளன.
ඒ නිසා අපේ යෝජනාව තියෙනවා මෙතන විදුලිය ඉන්දියානු රජය එක්සත් අරාබි අමීරාජ්‍යය ශ්‍රී ලංකාව ඒකාබද්ධ අපි සමාගමක් අවබෝධතාවය අපේ මෙතෙන්ට අපි බිස්නස් ප්ලෑන් එකක් හදනවා.
ஆகவே அங்குள்ள வளங்களை பயன்படுத்தி இந்தியாவும் ஐக்கிய அரபு ராஜ்யமும் இலங்கையும் ஒன்றிணைந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்கவுள்ளோம். இந்த திட்டத்திற்கான வர்த்தக திட்டத்தை தயாரிப்பதற்கு இணக்கப்பாடு காணப்பட்டுள்ளது. அடுத்ததாக அந்த வர்த்தக திட்டத்தை நாம் ஏற்றுக்கொள்வோமா இல்லையா என்பதை அரசாங்கம் தீர்மானிக்க முடியும்.
ඊට පස්සේ අපි රජයක් හැටියට එකඟ වෙන මේ බිස්නස් ප්ලෑන් එකට අපි එකඟද නැද්ද?
இந்த திட்டத்திற்கு நாங்கள் இணங்குகின்றோமா இல்லையா என்பது அடுத்த கட்ட நடவடிக்கையின் போது தீர்மானிக்கப்படும்.
ඒ ව්‍යාපාරික ප්ලෑන් එක අපි එකඟද නැද්ද කියලා ගිවිසුමකට ඊළඟ පියවරේදී.
ஆகவே அதில் உள்ள தவறு என்ன?
මොකද වැරදි?
வர்த்தக திட்டத்தின் போது இங்கு சுத்திகரிப்பு நிலையம் ஒன்றை அமைப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது.
ඒ බිස්නස් ප්ලෑන් එකේදී ඒගොල්ලෝ කල්පනා කරයි මෙතෙන්ට කිරිපහදුව ගැන යෝජනාවක් තියෙනවා.
அந்த சுத்திகரிப்பு நிலையத்திற்கு தேவையான மசகு எண்ணெயை கப்பல் மூலமாக கொண்டு வருவதா, குழாய் கட்டமைப்பு ஊடாக கொண்டு வருவதா என ஆராயப்படுகிறது.
ඒ කිරිපහදුවට අවශ්‍ය වෙන බොර තෙල් නැව් වලින් ගේනවද නල පද්ධතියෙන් ගේනවද? ඒක එනවා මේ නල පද්ධතිය මුළුමනින්ම ඉන්දියාවෙන් අපි තෙල් ගන්න යනවා කියලා.
இந்த குழாய் கட்டமைப்பு ஊடாக இந்தியாவிடமிருந்து நாம் எரிபொருளை கொள்வனவு செய்ய உள்ளதாக கூறுகின்றனர். அது பொய்யாகும். எமது பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நாளையும் விலை மனு கோரி குறைந்த விலையை முன்வைப்பவரிடமிருந்தே எரிபொருளை கொள்வனவு செய்யும்.
අපේ තෙල් සංස්ථාව හෙටත් තෙල් ගන්නේ ටෙන්ඩර් කැඳවලා අඩුම ටෙන්ඩර්. ඒ නිසා කිසිසේත්ම ලංකාවේ බලශක්තිය පවරා දීමක් විතර සිද්ධ වෙන්නේ.
ஒருபோதும் இலங்கையின் எரிசக்தி துறை தாரை வார்க்கப்பட மாட்டாது.
ඒ ස්වාධිපත්‍ය ස්වාධීනත්ව අපිට තියෙනවා.
அதன் சுயாதீன தன்மை எம்மிடமே இருக்கும்.
ඊළඟ මෙතන ග්‍රිඩ් එක විදුලිය සම්බන්ධ.
வடக்கில் காற்றாலை மூலம் உற்பத்தி செய்யப்படுகின்ற மின்சாரத்தை எடுத்துக்கொண்டால் அனைத்து மின் உற்பத்தி நிலையங்களிலும் கொள்ளளவு 4 கிகாவாட்களாகும்.
උතුරේ සුළං බලයෙන් නිෂ්පාදනය කරන මුළු බලාගාර පද්ධතියේ ධාරිතාව ගිගාවොට් අපිට 2040 වෙනකොට අවශ්‍ය වෙන්නේ තව ගිගාවොට් 4ක්.
2040ஆம் ஆண்டளவில் எமக்கு இன்னும் 4 கிகாவாட்களை தேவைப்படும். ஆனால் காற்றாலை மூலம் மாத்திரம் 40 தொடக்கம் 50 கிகாவாட் மின்சாரத்தை வடக்கில் உற்பத்தி செய்ய முடியும் என கண்டறியப்பட்டுள்ளது.
හැබැයි දැනට අධ්‍යයන වලින් හොයාගෙන තියෙනවා සුළං බලයෙන් විතරක් අපිට ගිගාවොට් 40ත් 50ත් අතර ධාරිතාවක් උතුරේ තියෙන බව.
இதற்கான வளம் அங்குள்ளது.
විශාල සම්පතක් තියෙනවා.
பொருட்களை நாம் கொள்கலன்களில் ஏற்றி அனுப்பி வைக்க முடியும், களஞ்சியப்படுத்தி வைக்க முடியும்.
අපි මොකද්ද කරන්නේ? සාමාන්‍යයෙන් අනිත් භාණ්ඩ නම් අපිට කන්ටේනර් එක පටවලා ගබඩා කරලා තියාගන්න.
மின்சாரம் அவ்வாறு இல்லை. தற்போது உற்பத்தி செய்தால் தற்போதே பயன்படுத்த வேண்டும்.
හැබැයි විදුලිය කියන්නේ එහෙම නෙවෙයි. දැන් නිෂ්පාදනය කළොත් දැන් පාවිච්චි කරන්න.
காற்று பல தசாப்தங்களாக வீசுகிறது.
මේ හුලං දැන් දශක ගණනාවක් තිස්සේ හඹාගෙන යනවා.
நாம் வேடிக்கை பார்க்கின்றோம். இந்த மின்சாரத்தை இலங்கையில் இருந்து வெளியே கொண்டு செல்ல முடியுமா என நாம் ஆராய்கின்றோம்.
අපි බලාගෙන ඉතින් අපි කල්පනා කරනවා මේ විදුලිය මේක අපිට ලංකාවෙන් එළියට ගෙනියන්න පුළුවන්.
அவ்வாறு வெளியே கொண்டு செல்வதாக இருந்தால் மின்சார கம்பி கட்டமைப்பை அமைக்க வேண்டும்.
එළියට ගෙනියන්න අනිවාර්යයෙන්ම විදුලියට රෑම් පද්ධතියක්ම තමයි. රෑම් පද්ධතියක් හරහා අපේ අතිරික්ත කිසි විටක මම සහතිකයක් දෙන්නම්, කිසි විටක අපිට අතිරික්ත විදුලිය හැර අපේ අවශ්‍යතාවයෙන් අපේ අවශ්‍යතාවය සම්පූර්ණ කරගන්න බැරුව අපි විදුලිය අලෙවි කරන්නේ.
எமது மேலதிக மின்சாரத்தை அந்த மின் கம்பிகளூடாக அனுப்பி வைக்க முடியும். நான் உறுதியாக கூறுகிறேன், எம்மிடமுள்ள மேலதிக மின்சாரத்தை தவிர்த்த எமது தேவையை ஈடு செய்ய முடியாமல் இருக்கும் போது மின்சாரத்தை விற்பனை செய்ய மாட்டோம். இது தொடர்பில் வர்த்தக திட்டம் ஒன்றை தயாரிக்கின்றோம்.
ඉතින් මේ පිළිබඳ අපි බිස්නස් ව්‍යාපෘතියක් හදනවා.
இத்தகைய ஒரு புதிய வர்த்தக திட்டத்தை தயாரிப்பதில் என்ன தவறு உள்ளது?
අපි මේ වගේ එකක් සොයා බලන එක, අධ්‍යයනය කරන එක, අලුත් ව්‍යාපෘති ප්ලෑන් එකක් හදන එක වැරදිද?
ඔබතුමා
நீங்கள் நாம் எவரும் அறியாத பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை இந்தியாவுடன் ஏற்படுத்தி கொண்டுள்ளீர்கள்.
ඉන්දියාවත් එක්ක අපි කවුරුත් දන්නේ නැති ආරක්ෂක ගිවිසුමක් අත්සන් කරනවා.
ඒක ඇවිල්ලා ආරක්ෂක සහයෝගිතා ගිවිසුම.
அது பாதுகாப்பு ஒத்துழைப்பு உடன்படிக்கை.
ඒ කියන්නේ අපේ ට්‍රේනින්, මුදු තොරතුරු මාර්ග ඒකාබද්ධ වැඩසටහන් ඒවා මොකක්ද?
பயிற்சிகள், புலனாய்வு தகவல் பரிமாற்றம், ஒருங்கிணைந்த திட்டங்கள் ஆகியன உள்ளடக்கப்பட்டுள்ளன. மிக விரைவில் அதனை நாம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க எதிர்பார்க்கின்றோம்.
ඉන්දියා හමුදාවට ඇවිල්ලා අපේ
இந்திய இராணுவத்தினர் எமது திருகோணமலை துறைமுகத்தில் வந்திறங்க முடியுமா?
ත්‍රිකුණාමල වරායට ගොඩ බහින්න.
නෑ නෑ.
එහෙම යන්න.
இல்லை இல்லை, இரண்டு நாடுகளுக்கிடையே உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டால் இரண்டு நாடுகளுக்கும் உரிமை இருக்கும் அல்லவா?
රටවල් දෙකක් අතර ඇග්‍රීමන්ට් සයින් කරනකොට දෙකටම අයිති වෙන තියෙන්නේ. නෑ ඉන්දියන් හමුදාවට ත්‍රිකුණාමලයට එන්න පුළුවන් නම් අපිට යන්න බෑ කියලා. මේ ආරක්ෂක ගිවිසුමක් හදනවා.
இந்திய இராணுவம் திருகோணமலைக்கு வர முடியும் என்றால் நாம் அங்கு செல்ல முடியாதிருக்குமா?
ඒවා යටත් වීම ගිවිසුම්. ආරක්ෂක රටවල් රටවල් අතර ගිවිසුම් කියන්නේ විවෘත කරනවා නම් දෙපැත්තටම විවෘත වෙනවා.
அவ்வாறான பாதுகாப்பு உடன்படிக்கையை கைச்சாத்திட முடியுமா?
දන්නේ නැති බබාලා නෙමෙයි වෙන
அவ்வாறு கைச்சாத்திடப்பட்டால் அது அடிமைப்படுத்தும் உடன்படிக்கையாக அமையும். நாடுகளுக்கு இடையிலான உடன்படிக்கையின் போது இரு தரப்பினருக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். ஒன்றும் தெரியாத சிறு குழந்தைகளை வந்து கூறுகின்றன. எமது நாடு தொடர்பில், எமது நாட்டின் பாதுகாப்பு தொடர்பில் தீர்மானிக்கும் முழுமையான அதிகாரம் எமக்கே உள்ளது.
අපේ රටේ ආරක්ෂාව පිළිබඳ තීන්දුව තීරණ ගැනීමේ මුළු බලය අපිට තියෙන්නේ.
அது அந்த உடன்படிக்கையில் ஒரு சரத்தாகவே உள்ளடக்கப்பட்டுள்ளது.
ඒක ගිවිසුමේ වගන්තියක් ලෙසම දාලා තියෙනවා.
அவர்கள் வந்து அழுது கொண்டே இதை கூறுவார்கள் என்பது எனக்கு தெரியும்.
මං දන්නවා ඔය වගේ මහත්තුරු ඇවිල්ලා කඳුළු පෙර පෙර අඬ අඬ ඔක කියයි කියලා.
ඒ කියන්නේ මේ දැන් මේ ඉන්දියාවෙන් අවසරයක් ඕනේ නෑ මේක මේ ප්‍රසිද්ධියට පත් කරන්න.
இதனை பகிரங்கப்படுத்துவதற்கு இந்தியாவின் அனுமதி தேவையில்லை அல்லவா?
අවශ්‍ය නෑ.
இல்லை, சில இணக்கப்பாடுகளின் போது அரசாங்கங்களுக்கிடையே புரிந்துணர்வு இருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
සමහර ගිවිසුම් තියෙනවා අපි එකඟතාවයකට එනකොට ඒ රාජ්‍යයන් අතර සාමාන්‍ය ගිවිසුම් වල රාජ්‍යයන් අතර අවබෝධයක් අවශ්‍ය කියන එක සමහර ඔක්කොම නෙමෙයි.
அனைத்து ஒப்பந்தங்களிலும் அவ்வாறு குறிப்பிடப்படவில்லை. அது தொடர்பில் நாம் கலந்துரையாடி விரைவில் அவற்றை சமர்ப்பிப்போம்.
ඒවත් අපි සාකච්ඡා කරලා මං කියන්නේ අපිට වාසිම මේක එළියට දාන්න.
இதை வெளியிடுவதே எமக்கு சாதகமானது.
දැන් මේක එළිදරව් වෙන්නේ මේ
யுத்தம் முடிவடைந்து சுமார் 15 வருடங்கள் என்ற நீண்ட காலத்திற்கு பின்னரே இது வெளிவந்துள்ளது. தங்க ஆபரணங்கள் தொடர்பிலேயே இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது.
මේ කියන්නේ ස්වර්ණාභරණ. බැංකු පද්ධතියට
LTTயினரினால் நடத்தி செல்லப்பட்ட வங்கி கட்டமைப்பில் பணத்தை வைப்பிலிட்டவர்கள் இருக்கின்றனர்.
මුදල් දුන්නු අය.
இது தொடர்பாக அந்த சமூகத்தில் ஆர்வம் காணப்படுகிறது.
මේ පිළිබඳව යම් ආකාරයක මේ ප්‍රජාව ඇතුලේ උනන්දුවක් සංවාදයක් තියෙනවා.
ஜனாதிபதி என்ற வகையில் உங்களுக்கு இந்த தகவல்கள் தெரிய வருகிறது.
ඔබ ජනාධිපතිවරයා හැටියට ඔබට මේ තොරතුරු නිරාවරණය.
இதில் செல்லக்கூடிய வேறு இடங்கள் உள்ளனவா?
මේකේ තව තියෙනවද යන්න පුළුවන් තැන්?
ඔව් ඇත්තටම මේ ඔක්කොම වෙන්නේ මම කිව්වා අපි ඔඩිට් එකක් කරමින් යනවා කියලා.
நான் கூறியதை போன்று கணக்காய்வு ஒன்றை முன்னெடுத்து வருகிறோம்.
අපි ආයුධ සම්පත් සියල්ල පටන් අපේ අලුත් DMI ආවට
நாம் ஆயுதங்கள், வளங்கள் என அனைத்து தொடர்பிலும் கணக்காய்வு செய்கிறோம். தேசிய புலனாய்வு பிரிவின் புதிய பணிப்பாளர் பதவியேற்றதன் பின்னர் இத்தகைய தங்கம் இருப்பதாக அறிந்து கொண்டு அறிவித்தார்.
මෙවැනි රත්තරන් තොගයක් තිබෙන බවට වාර්තා
எமக்கு சட்டவிரோத அல்லது தவறான முறையில் ஈட்டப்பட்ட சொத்துக்கள் கிடைத்தால் நாம் முதலில் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய அதனை அரசுடைமையாக்க அல்லது பொறுப்பேற்க வேண்டும்.
අපිට මොකක් හරි නීති විරෝධී අයථාවට හොයාගත්ත දේ
ஏற்கனவே இருந்த தங்கம் அதே அளவில் இருக்கின்றதா?
අපි ඉස්සෙල්ලම කරන්නේ අධිකරණයට යොමු කරනවා.
அதற்கு பதிலாக வேறு தங்கம் வைக்கப்படவில்லையா? உண்மையில் இது தங்கமா என்பதை உறுதிப்படுத்த வேண்டியுள்ளது.
අධිකරණයට යොමු
தெளிவற்ற நடைமுறையே காணப்படுகிறது.
කාගේ පත්‍රයක් රජයේ
எனவே போலீஸ் மா அதிபருக்கு ஆலோசனை வழங்கினோம். முதலில் நீதிமன்றத்திற்கு அறிக்கையிட்டு போலீசாரின் பொறுப்பில் எடுக்குமாறு கூறினோம்.
කවුද ඒ තිබ්බු රත්තරන් ඒ ප්‍රමාණය ඒ රත්තරන්මයි ඒව වෙනුවට වෙන ඒවා හුවමාරු වෙලා නැහැ.
இவை அனைத்தும் தங்கமா என்பதை பரிசோதித்து பெற்றுக்கொள்ளுமாறு கூறினோம். CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ள இடத்தில் இவை அனைத்தும் தங்கமா என பரிசோதித்து பொறுப்பேற்குமாறு கூறியுள்ளோம்.
ඇත්තට මේවා රත්තරන්මද? හරි. එහෙම නැතුව මම හිතන්නේ ඉතාමත් අක්‍රමවත් ස්වභාවයක් මේකේ පෙනෙනවා.
பொறுப்பேற்றதன் பின்னர் அதனை நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்போம். தங்கம் என்பது தமிழ் மக்களின் கலாசாரத்தின் ஒரு பகுதி.
ඒ නිසා තමයි පොලිස්පතිවරයාට
சிறிய குடிசையில் வாழ்ந்தாலும் கழுத்தில் தங்கச் சங்கிலி, கையில் வளையல் இருக்கும்.
ඔයා ගිහලා අධිකරණයට කරුණු කරන්න.
அந்த கலாசாரத்தின் ஒரு பகுதியாகவே தங்கம் இருக்கின்றது.
ඉස්සෙල්ලාම අධිකරණයට කරුණු බව වාර්තා කරලා මේක ඉස්සෙල්ලාම පොලිසිය භාරයට ගන්න.
சொத்துக்களை விடவும் அவர்கள் அதனை கருதுகின்றனர். ஆகவே இதனை உண்மையான உரிமையாளர்களை கண்டறிந்து நாம் கையளிக்க வேண்டும்.
භාරයට ගන්නකොට මේ හැම එකක්ම රත්තරන්ද කියලා පරීක්ෂා කරලා ඔක්කොම CCTV වල කැමරා, ඔක්කොම කැමරා ඇතුලේ දැන් ඔක්කොම කැමරා.
அது கடினமானதாக அமையலாம். இல்லாவிட்டால் கொள்கை ரீதியான ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும்.
මේ ඔක්කොම පරීක්ෂා කරලා රත්තරන්ද කියලා බලලා බාරගන්න.
பல யோசனைகள் உள்ளன. இதனை விற்பனை செய்து அந்த பகுதிகளைச் சேர்ந்த பிள்ளைகளின் கல்வி முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துவது போன்ற ஏதோ ஒரு வகையில் அதே பகுதிகளைச் சேர்ந்த மக்களிடம் இதன் பெறுமதி உறுதி செய்யப்படும் வகையில் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
බාරගත්තට පස්සේ උසාවියට බාර. රත්තරන් කියන්නේ දෙමළ ජනතාවගේ සංස්කෘතියේ කොටසක්. කුඩා පැල්පතක් වුණත් වෙල්ලි චේන් එකක් අතේ වලල් රත්තරන්. ඒක ඒ සංස්කෘතියේ කොටසක් හැටියට තමයි රත්තරන්
ஏன் இவ்வளவு தாமதித்தார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. 16 வருடங்களாக ஏன் இதனை இவ்வாறு வைத்திருந்தார்கள் என்பதற்கு பதில் கூறியே ஆக வேண்டும்.
ඒක දේපලකින් එහා ගියා. ඒ නිසා අපි උපරිම උත්සාහ කරන්න ඕනේ මේවා මේ ඇත්ත හිමිකරුවන්ට හොයාගෙන දුෂ්කර වෙයි.
முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர்களுக்கு இது தெரியாதா? முன்னாள் பாதுகாப்பு செயலாளர்கள் அறியவில்லையா?
දුෂ්කරයි. ඒක අපේ උත්සාහය.
அதனை கூற வேண்டும். 16 வருடங்களாக எத்தனை பாதுகாப்பு அமைச்சர்கள் இருந்தனர்?
එහෙම නැත්නම් අපි ප්‍රතිපත්තිමය තීරණයක් ගන්නවා. ඒක කරන්න.
மக்களின் சொத்துக்களை ஆங்காங்கே எவ்வாறு மறைத்து வைத்திருக்க முடியும்?
යෝජනා ගොඩක් තියෙනවා. මේවා අලෙවි කරලා එම ප්‍රදේශයේ දරුවන්ගේ අධ්‍යාපන කටයුතු ප්‍රයෝජන මොනවා හරි විදිහකට මේවා යලි එම ප්‍රදේශයේ ජනතාවටම මේ වගේ මේ වගේ වටිනාකම් තහවුරු වෙන විදිහට ඒ දැනටමත් මම දන්නවා ආරක්ෂක අමාත්‍යාංශය ලේකම්තුමා ලෑස්තිලා ඉන්න කමිටු එකක් පත් කරලා මේකේ විමර්ශනයක් සිදු කරන්න.
அப்படி செய்வதற்கு உரிமை இல்லை. ஆகவே இது தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும். பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஒரு குழுவை நியமித்து அதனூடாக விசாரணை நடத்த தயாராகி வருகின்றார்.
பயங்கரவாத தடை சட்டம் ரத்து செய்யப்படும் எனவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார்.
ත්‍රස්තවාදී වැළැක්වීම් පනත 1979 ගේන. ඒකට විරුද්ධව කළු කොඩි දාලා හිරේ ඇතුළට ගියා.
பயங்கரவாத தடை சட்டம் 1979ஆம் ஆண்டில் கொண்டுவரப்பட்ட போது அதற்கு எதிராக கருப்பு கொடிகளை பறக்கவிட்டு எதிர்ப்பு தெரிவித்ததால் சிறைக்கு சென்ற நாம் 1988, 89களில் இந்த சட்டத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட தரப்பினர் என்ற வகையில் பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அதற்கு எதிராக போராடினோம்.
88 89 ත්‍රස්තවාදී වැළැක්වීම් පනතින් ඇති තරමට බැට. මේ ත්‍රස්තවාදී වැළැක්වීම් පනත අවෝස් කළ යුතු ස්ථාවර දෙන ප්‍රශ්න සටන් විතරක්. ඒ නිසා අපිට යුරෝපා සංගමයෙන් අතිරේක බැඳීමක් අවශ්‍ය නැහැ. ඒක අයින් කරන්න. අපි ඉවත් කරනවා. හැබැයි පනතක් ඉවත් කරනකොට නීතියේ හිදසක් තියෙනවා.
ஆகவே ஐரோப்பிய ஒன்றியத்தால் அது தொடர்பில் மேலதிக பிணைப்பு தேவையில்லை.
සමහර පනත් වලින් සමහර අපරාධ ආවරණය කරනවා.
நாம் அதனை ரத்து செய்வோம்.
එහෙනම් අපිට අවශ්‍ය නීතියේ හිදසක් ඇති නොවන ආකාරයට එවැනි අපරාධ ආවරණය කර ගැනීම සඳහා නව නීති සම්පාදනයක් අවශ්‍යයි.
ஆனால் ஒரு சட்டத்தை ரத்து செய்யும் போது சட்டத்தில் இடைவெளி ஏற்பட முடியாது. சில சட்டங்களூடாக சில குற்றங்கள் தடுக்கப்படுகின்றன. ஆகவே சட்டத்தில் இடைவெளி ஏற்படாத வகையில் அத்தகைய குற்றங்களை தடுப்பதற்கான புதிய சட்டங்களை வகுக்க வேண்டியுள்ளது.
ඒ නිසා අපි නීතිය ඒක අහෝසි කරන්නත්
ஆகவே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கவும் புதிய சட்டத்தை கொண்டு வரவும் ஏற்கனவே குழு ஒன்றை நியமித்துள்ளோம். அதனை நாம் ரத்து செய்வோம்.
නව නීති සම්පාදනයක් ඇති කරන්නත් දැනටමත් අපි කමිටුවක් දාලා තියෙනවා. අපි ඒක අහෝසි කරනවා.
පළාත් සභා ඡන්දය, ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සංශෝධනය.
மாகாண சபை தேர்தல் மற்றும் அரசியலமைப்பு திருத்தம் ஆகிய பணிகள் எவ்வாறு முன்னெடுக்கப்படுகின்றன?
මේ දෙක කොයි වගේද ඉස්සරහට යන්නේ?
ඇත්තටම පළාත් සභා මැතිවරණය දැනට අපේ තියෙන අපිට නීතිය තියෙනවා.
மாகாண சபை தேர்தல் சட்டம் உள்ளது. ஆனால் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு எல்லை நிர்ணயம் செய்யப்படவில்லை.
පළාත් සභා නීතියත් අපිට තියෙනවා.
ஆகவே மீண்டும் எல்லை நிர்ணய ஆணைக்குழுவை நியமித்து எல்லை நிர்ணய பணிகளை ஆரம்பிக்க வேண்டும்.
හැබැයි නීතිය ක්‍රියාත්මක කිරීම සඳහා අවශ්‍ය වෙන සීමා නිර්ණය සිදු වෙලා නැහැ.
அல்லது அந்த சட்டத்தை முழுமையாக மாற்றி பழைய விகிதாசார முறைக்கு சென்று மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும்.
ඒ නිසා අපිට තියෙන්නේ නැවත සීමා නිර්ණය කොමිෂන් සභාව පත් කරලා සීමා නිර්ණය වැඩ කටයුතු පටන් ගන්න.
எமது நாட்டு மக்கள் விருப்பு வாக்கு முறையை எதிர்க்கின்றார்கள் என்ற அடிப்படையிலேயே புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டது.
එක පාරක් තියෙනවා. දෙවෙනි පාර අපිට තියෙනවා මේ පනත මුළුමනින්ම වෙනස් කරලා පැරණි සමානුපාතික ඡන්ද ක්‍රමයේ පනත ගෙනල්ලා පළාත් සභා මැතිවරණය පවත්වනවා.
நாம் மீண்டும் பழைய முறைக்கு சென்றால் விருப்பு வாக்கு முறைமைக்கு செல்ல நேரிடும். இது தொடர்பில் கலந்துரையாடப்படுகிறது. விரைவில் அதனை நடத்துவதற்கு நாம் முயற்சிக்கின்றோம்.
නමුත් තියෙන ප්‍රශ්නේ තමයි අපේ රටේ ජනතාව විශාල විරෝධයක් මේ මනාප ක්‍රමය තියෙනවා කියන පදනම මත තමයි අලුත් නීතිය එන්නේ.
அரசியல் அமைப்பு திருத்தத்தை விட புதிய அரசியலமைப்பொன்றை கொண்டு வருவது தொடர்பிலேயே எமது கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
අලුත් පළාත් සභා නීතිය හදලා දෙන මනාප ඡන්ද ක්‍රමයක් නැති නිසා.
அது சற்று கடினமான விடயம்.
ඒතර අපි නැවත පරණ නීතියට යනවා, මනාප ක්‍රමයට අපි යන්න ඕන.
தீர்க்கப்பட வேண்டிய சிக்கல்கள் எழக்கூடிய சில விடயங்களை நாம் ஏற்கனவே அடையாளம் கண்டுள்ளோம்.
ඔන්න වගේ නිකම් අපිට තියෙනවා. නමුත් අපි උත්සාහ තමයි එකයි කියලා තියන්නේ.
தேர்தல் முறை தொடர்பில் சிக்கல் உள்ளது, அதனை தீர்க்க வேண்டும்.
ඇත්තටම අපි ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ තියෙන ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථා සංශෝධනයට වඩා ආණ්ඩු ක්‍රමය අලුත් ආණ්ඩු ක්‍රමයක්ම ඉදිරිපත් කිරීම.
அதிகார பகிர்வு தொடர்பில், அதிகார எல்லை தொடர்பில் சிக்கல்கள் உள்ளன, அதனை தீர்க்க வேண்டும். புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வரும் போது சர்ச்சை ஏற்படக்கூடிய இடங்களை நிவர்த்திப்பதற்காக பட்டியலிட்டுள்ளோம்.
ඒක අපි ඉදිරිපත් කරනකොට දන්නවා ටිකක් සංකීර්ණ කාරණයක්.
அவ்வாறில்லாமல் நாம் பாரிய அரசியலமைப்பு ஒன்றை முன்வைத்து ஓரிரு விடயங்கள் காரணமாக அது இல்லாமல் போகுமானால் பலனற்றதாகிவிடும்.
නිරාකරණය කරගන්න පුළුවන්. නිරාකරණය කරගත යුතු ගැටලු මතුවිය හැකි තැන් කීපයක් දැනට අපි හඳුනාගෙන තියෙනවා. එකක් මම හිතනවා ලොකු ව්‍යවස්ථාවක් දාලා වැඩක් නෑ. ඒකේ තියෙන කරුණක් දෙකක එල්ලිලා ඒක නැති වුණොත්.
மின்சார கட்டணம் தொடர்பிலான சர்வதேச நாணய நிதியத்தின் யோசனை தொடர்பிலும் ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார்.
ජනතාවගේ විශාල මුදල් ප්‍රමාණයක් දිනපතා අපිට යොදවන්න බෑ විදුලි බල මණ්ඩලය නඩත්තු. විදුලි බල මණ්ඩලය මොකද්ද කරන්නේ?
மின்சார சபையை நடத்தி செல்வதற்காக மக்களின் பெருமளவிலான நிதியை தினமும் எம்மால் பயன்படுத்த முடியாது.
ඒගොල්ලන්ට විදුලි ඒකකයක් නිෂ්පාදනය කරන්න
மின்சார சபை ஒரு அலகு மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு செலவிடும் தொகைக்கு அமைவாக பாவனையாளர்களிடமிருந்து கட்டணம் அறவிட வேண்டும்.
පාරිභෝගිකයෙකුට විදුලි ඒකකයක්. මේක තමයි ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල කියන්නේ. විදුලි බල මණ්ඩලය මේ ඒකකයක් පුරෝකථනයක්.
இதனையே சர்வதேச நாணய நிதியமும் கூறுகின்றது.
අවුරුද්දට දෙපාරක් මාස 6 දෙක ජනවාරි මාසයේ මිල සංශෝධනය කරනවා.
அதற்கு இணங்குகிறோம்.
මේ දක්වා මොකක් වෙයිද කියලා උපකල්පනය.
மின்சார சபை முன்கூட்டிய எதிர்வுகூறலுக்கு அமையவே கட்டணங்களை தீர்மானிக்கின்றது.
ඒක තීරණය කරන්නේ මහජන උපයෝගිතා.
வருடத்திற்கு 2 தடவைகள், அதாவது 6 மாதங்களுக்கு ஒரு தடவை ஜனவரி மாதம் திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறது.
ඊළඟ විදුලි බිල සංශෝධනය කරන්න පටන් ගන්නවා මේ මාසේ පළවෙනිදා. අන්න විවේක. මම දැක මාර සොයා ගැනීමක් මම දැක්ක කියලා කියන්නම් මොකක් විවේක.
ஜூன் மாதம் வரை என்ன நடக்கும் என அனுமானித்து ஜனவரி மாதம் திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறது. அதனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவே தீர்மானிக்கின்றது.
මම දැක්ක විවේකයි විවේකයි බෑ.
அடுத்த திருத்தம் ஜூலை மாதம் 1ஆம் திகதி மேற்கொள்ளப்படுகிறது.
මේ තමයි ජූනි මාසේ මිල සංශෝධනය කරනවා.
இதற்கும் தேர்தலுக்கும் இடையில் தொடர்பு இல்லை.
සංශෝධනය කරනවා මේ මාසයයි පුරෝකථනය කරන්නේ.
தேர்தலின் பின்னர் கட்டாயமாக மின்சார கட்டணம் அதிகரிக்கும் என்பதை கண்டுபிடித்துள்ளோம் என கூறி சிலர் துள்ளி குதிக்கின்றனர்.
මොකක් වෙන්නේ? සාමාන්‍ය මුල් මාසයට කියන්නේ ඩ්‍රයි සීසන්. වර්ෂාව අඩු සීසන්. දෙවෙනි මාස වර්ෂාව වැඩි සීසන්.
அந்த தலைவர்கள் பாவம்.
එතකොට වෙන දේ තමයි අන්න ඒකට පුරෝකථනය කරනවා.
ஜூலை மாதம் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும். கட்டண திருத்தத்தின் போது என்ன செய்வார்கள்?
නිෂ්පාදන වියදම් අනුව මිල ජූනි මාසේ පළවෙනිදා හයිඩ්‍රෝ පවර් වැඩි වෙනවා.
அடுத்த 6 மாதங்களுக்கான எதிர்வு கூறலுக்கு அமைய அது மேற்கொள்ளப்படும்.
ඒක අනුව තමයි මිල කියන්නේ.
முதல் 6 மாதம் மழை குறைந்த காலப்பகுதியாகும்.
ඡන්දෙන් පස්සේ වෙනකන් ඉන්නවා.
அடுத்த 6 மாதமும் மழை அதிகமாக உள்ள காலப்பகுதியாகும்.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල කියනකන් ඉන්නවා. දැන් මැයි මාසේ 15 වෙනිදා විදුලි බල මණ්ඩලයේ පුරෝකථන වාර්තාව යාවනවා.
அதற்கு அமைவாகவே உற்பத்தி செலவு கணக்கிடப்பட்டு கட்டணம் ஜூலை மாதம் 1ஆம் திகதி அறிவிக்கப்படும்.
ඒගොල්ලන්ට ඕන අතර දෙකක කාලයක්. ඒගොල්ලෝ සකස් කරලා ජූනි මාසේ පුරෝකථනය කරන්නේ.
நீர்மின் உற்பத்தி அதிகரிக்கும். அதற்கு அமைவாகவே கட்டணம் தீர்மானிக்கப்படும்.
ඊළඟ වෙන දේ තමයි දැන් විදුලි බල මණ්ඩලයේ විශාල ණය බද්දක් ගොඩ ගැහිලා.
அப்படி இல்லாமல் தேர்தல் நிறைவு பெறும் வரை இருக்கின்றார்கள், சர்வதேச நாணய நிதியம் கூறும் வரை இருக்கின்றார்கள் என்பதெல்லாம் உண்மைக்கு புறம்பானவை.
ඒතර අපි ඒකේ ණය ප්‍රමාණයක් වහන්න හදන්නේ තව ණය ප්‍රමාණයක් වැඩි කරනවා.
மே மாதம் 15ஆம் திகதியே மதிப்பீட்டு அறிக்கையை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு அனுப்ப வேண்டும்.
අපි ඒ ණය ප්‍රතිව්‍යුහගත කරගන්නවා. ආණ්ඩුවේ ණය අවුරුදු 12කට, බැංකු වල ණය අවුරුදු 8කට ප්‍රතිව්‍යුහගත කරගන්නවා.
அவர்கள் 2 வார காலம் ஆராய்ந்ததன் பின்னர் ஜூன் மாதத்தில் கட்டணத்தை தீர்மானிப்பார்கள்.
අන්න එතකොට එනවනේ වාරිකය. අන්න ඒ වාරිකයත් අපි විදුලි බල මණ්ඩලයේ ගොඩ අරගෙන සාධාරණ කාරක ව්‍යාපාරයක් බවට පත් කරන්න ඔබ හිතන්න බිලියන 200ක විතර ණය කට්ටියනු විදුලි බල මණ්ඩලය ගත්තොත් අපි ඒක ප්‍රතිව්‍යුහගත කරනවා.
மின்சார சபை மிகப்பெரிய கடன் சுமையில் உள்ளது. 220 பில்லியன் கடன் உள்ளது. அந்த கடனில் ஒரு பகுதி திரைசேரியிலும் மற்றொரு பகுதி வங்கிகளிலும் உள்ளது. நாம் இந்த கடனை மறுசீரமைத்துள்ளோம்.
ඒ දෙකක් යම් ඒක වැඩි වීමක් හැබැයි ජනවාරි මාසේ අපි අඩු කරා.
அரசாங்கத்தின் கடனை 12 வருடங்களுக்கு, வங்கிகளின் கடனை 8 வருடங்களுக்கும் மறுசீரமைத்துள்ளோம். இதன் போது ஒரு தவணைக்கான கட்டணம் வரும் அல்லவா?
දෙසැම්බර් මාසේ තිබුණු විදුලි ගාස්තුවට වඩා 20ක් 30ක් අතර ප්‍රමාණයකින් අපි විදුලි ගාස්තුව ඒ ප්‍රමාණයකින් අපි නිසා පහුගිය දෙසැම්බර් මාසේ විදුලි ගාස්තුව ජූනි මාසෙන් පස්සේ අඩුයි.
அதனையும் எமது செலவில் சேர்க்க வேண்டும். மின்சார சபையை மீட்டெடுத்து அதனை செயற்திறன் மிக்க நிறுவனமாக மாற்ற வேண்டும் அல்லவா? 220 பில்லியன் கடனை வைத்துக் கொண்டு மின்சார சபையை முன்னகர்த்த முடியுமா? அதனை மறுசீரமைக்க வேண்டும். ஆகவே ஓரளவு கட்டண அதிகரிப்பு ஏற்படலாம்.
මම මේ කියන්නේ එහෙම කරන්නේ නැත්තම් මොකද කරන්න ඕන?
ஆனால் ஜனவரி மாதத்தில் நாம் குறைத்துள்ளோம். கடந்த டிசம்பர் மாதம் 31ஆம் திகதி இருந்த மின்சார கட்டணத்தை விட 20 தொடக்கம் 30% வரை மின்சார கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது.
ණය කන්ද ගොඩ ගැහිලා ගොඩ ගැහිලා විදුලි බල මණ්ඩලයත් කඩා වැටලා බලාගාරත් කඩා මුළු රටම විනාශ වෙන්න අපි නිල වශයෙන් ඊළඟ පළවෙනි මාසෙ අපිට මුදා හරින්න කාර්ය මණ්ඩලයෙන් අවසන් නිලධාරීන් ඉදිරිපත් කරන්න තියෙන 18ත් 30ත් අතර මොකද අර ටික ගැන අප රිකවර් කරගත්තාම හරි.
ஆனால் நான் உறுதியாக கூறுகின்றேன், அந்த அளவில் அதிகரிக்காது. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 31ஆம் திகதி இருந்த மின்சார கட்டணத்தை விட ஜூலை மாதத்திலும் மின்சார கட்டணம் குறைவாகவே இருக்கும்.
ඔය ගැන විසංවාදයක් තියෙනවා. ඕක අපි ඒක නිරාකරණය කරගන්න.
நாட்டை கட்டியெழுப்புவதற்கான போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
මම පාර්ලිමේන්තුව ගත්තොත් අවුරුදු 25.
நான் பாராளுமன்றத்தை எடுத்துக்கொண்டால் 25 வருடங்கள், அதற்கு வெளியில் 12 வருடங்கள், மொத்தமாக 37 வருடங்கள்.
විවිධ නැවතීම් මැද පෞද්ගලික අවශ්‍යතාවන් ඕන තරම් අවස්ථා
பல தடைகளுக்கு மத்தியில் தனிப்பட்ட ரீதியில் பல்வேறு சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் எம் கண் முன்னே பலர் அரசியலில் இருந்து ஒதுங்கிச் சென்ற போதிலும், எமது இயக்கத்தின் நெருங்கிய தோழர்கள் வெளியில் சென்று எம்மீது அவதூறுகளை சுமத்திய போதும், எமக்கு எதிராக செயற்பட்ட நிலையிலும் ஏன் நாம் இதை சகித்துக் கொண்டிருந்தோம்?
අපේ ඇස් ඉදිරියේ දේශපාලන අපේ ව්‍යාපාරිකයේ සමීප විවිධ විවිධ අපිට අවලාදද එරෙහිව කටයුතු කරන්නේ අපි ඇයි මේක දරාගෙන හැබැයි මේ ජනාධිපති වෙන මේවා සමහර අයට ලොකු දේවල් වෙන්න පුළුවන්.
ஜனாதிபதி பதவியை பெற்றுக்கொண்டு மாற்றமடையவா? இல்லை. இது சிலருக்கு பெரிய விடயங்களாக இருக்கலாம். இது எனக்கு பொருட்டல்ல. நாளை வேண்டுமானாலும் இதனை கைவிட என்னால் முடியும்.
මේවා හෙට අත්හරිනවා නම් හෙට සාමාන්‍ය මේවා මත මේවා තමන්ගේ ජීවිතේ මහා විශාල ලක්ෂරි ආභරණ මේ මත මහා
நாளை சாதாரண வாழ்க்கைக்கு செல்ல முடியும். இதில் சுகபோகங்களை அனுபவிக்க, இதை எமது வாழ்க்கைக்கான ஆபரணங்களாக மாற்றிக்கொள்ள, இதன் மூலம் அதிக சலுகைகளை அனுபவிக்க தேவையில்லை. கைவிட வேண்டுமென்றால் எந்த ஒரு நேரத்திலும் அதனை செய்ய முடியும். ஆகவே இதில் மாற்றம் ஏற்படுவதற்கு என்ன காரணம் உள்ளது?
ඒ නිසා මේක අත්හරින්න
பழைய அனுர அனுரவேதான்.
මට ඒ නිසා මේ ලබා ගැනීම වෙනස් පරණ අනුර අනුර ඒක වචන කීප හැබැයි අතීතයට මට
எதிர்காலம் குறித்து என்னிடம் சொற்களே உள்ளன. ஆனால் கடந்த காலத்தில் நடைமுறையில் அதனை காண்பித்துள்ளேன். நான் பழகுபவர்கள், எனது நண்பர்கள் அனைவரும் இந்த ஜனாதிபதிக்கும் பழைய அனுரவிற்கும் இடையில் வித்தியாசத்தை காண மாட்டார்கள்.
මම දන්නා දන්න බලය ජනාධිපති පැරණි අනුරත් එක්ක වෙනස් පේන්නේ පොර බැදුව බලය ගන්න අද පොරබදන මේක ගොඩනගන්න.
அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக போராடினோம். இன்று நாட்டை கட்டியெழுப்புவதற்காக போராடுகின்றோம்.
ඔච්චරයි තියෙන්නේ.